ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராயகிரி செல்ல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் நின்ற ஒரு அரசு பேருந்தில் ஏறி ஒரு நபர் அமர்ந்தார். பஸ் ஓரளவு காலியாய் இருந்தது. அப்போ ஒரு பெரியவர் வந்து, தம்பி பக்கத்தில் ஆள் வருதா என்றார். ஆமா, வேற எங்கேயாவது உட்காருங்க என்றார். சில நிமிடம் கழித்து டிப்டாப்பாய் ஒரு ஆசாமி, சார் பக்கத்தில் ஆள் வருதா என்றார். அதற்கு அவர், ஆமா, மறுபடியும் போய். ஏன் சார் பஸ்ல இவ்வளோ இடம் இருக்குல்ல, அங்க போய் உட்காரலாம்ல என்று நினைத்ததை அவர் உணர்ந்து வேறு இடம் சென்று அமர்ந்து கொண்டார். ஓரளவு பஸ் நிரம்பி விட்டது. இப்போ ஒரு பையன் வந்தான். அழுக்கு சட்டை, அழுக்கு பேண்ட். சார் பக்கத்தில் ஆள் வருதா? நான் இனி பொய் சொல்ல முடியாதென்றெண்ணி, இல்லை யாரும் வரல, ஏன் என்றேன். இல்லை நான் உட்காரணும் என்றான். சரி உட்காரு, ஒருவித நெருடலுடன் சொன்னார். அவன் உடனே தான் கொண்டு வந்திருந்த கூடையை என் அருகில் வைத்துவிட்டு கீழிறங்கி எங்கேயோ சென்று விட்டான். கூடைக்குள் அழுக்கு துணிகள், அதிலிருந்து துர்நாற்றம் வேறு. என்னடா இது, பிரபுக்கு வந்த சோதனை என்று மனதில் எண்ணிக்கொண்டார். முதல்ல கேட்ட அந்த பெரியவர் அல்லது டிப்டாப் ஆசாமி இருவரை யாருக்கேனும் இடம் கொடுத்திருக்கலாம். இப்படி ஆகிருச்சேன்னு கவலைப்பட்டு கொண்டே அந்த கூடையை மெல்ல அழுத்தி பார்த்தார். அந்த கூடை முழுவதும் அழுக்கு துணிகள். திடீரென சத்தம். எல்லோரும் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட துவங்கினார்கள். எனக்கு என்னன்னே புரியலை. பின்புதான் புரிந்தது, இந்த பஸ் கிளம்பும் முன்பாக ஒரு பிரைவேட் பஸ் கிளம்ப தயாரான பொழுது அனைவரும் இறங்கி அதை நோக்கி ஓடினர். நான் வேற நடுவில் உட்கார்ந்திருந்தான். நான் போறதுக்குள்ள அந்த பஸ்ல சீட்டு நிரம்பிடும். இந்த பஸ் கிளம்ப இன்னும் தாமதமாகும் போல தெரிந்தது. இந்த கூடைக்காரன் வேற காணோம். திடீரென்று பஸ்ஸுக்கு வெளியே இருந்து என் ஜன்னலோரம் அவன் வந்து, சார் சார் அந்த கூடையை கொடுங்க, கூடை கொடுங்கன்னு கத்தினான். நான் எதுக்குன்னு கேட்டேன். சார் சார் கூடையை கொடுங்க சார், நான் அந்த பஸ்ல ஏறணும் என்றான். சரி இந்தான்னு சொல்லி என் இரு விரல்களால் அந்த கூடையை வேண்டா வெறுப்பாய் தூக்கி அவனிடம் நீட்டினேன். அவன் கூடையை வாங்கியவுடன் சொன்னான், சார் நீங்க மெதுவா வாங்க, நான் உங்களுக்கு அந்த பஸ்ல சீட்டு போட்டு வைக்கிறேன்னு. அவர் யாரை அழுக்கு பையன் நினைச்சானோ, யார் கூட போனா என் பயணம் இனிக்காதுன்னு நினைச்சேனோ, அவன் சொல்றான், வாங்க சார் உங்களுக்கு சீட் போட்டு வைக்கிறேன்னு. பள்ளியிலும் கல்லூரியிலும் தான் பாடம் நடத்திட்டு பரீட்சை வைப்பாங்க. ஆனா வாழ்க்கையில பரீட்சை வச்சுட்டு தான் பாடம் நடத்துவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட ஒரு தருணம் அது.
நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க இறைவனால் அல்லது இயற்கையால் அனுப்பப்படுகிறான் என்பதை நான் நம்புகிறேன். பகலில் நிலவொளி தேவை இருப்பதில்லை, இரவில் மரத்தின் நிழல் பயன்பட போவதில்லை. எங்கே இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எப்படி இருக்கிறோம் என்பதே முக்கியம். நல்ல மனத்தின் மனம்தான் வீசியது. நீ கேட்டதை தரவில்லை என இறைவனிடம் கோபம் கொள்ளாதே, கெட்டதை தரவில்லை என மகிழ்ச்சி கொள். வணக்கம், நன்றி.